வீரப்பனாருடைய மரணம் எங்கே நடந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. காட்ராஜா வீரப்பனாருடைய மரணம் செங்கப்பாடியிலையா அல்லது தும்கல்லையா அல்ல பாப்பாரப்பட்டியிலையா? இப்போ தும்கல் வந்துட்டேன். இங்கே சின்ன தும்கல் பெரிய தும்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தும்கலுக்கும் காட்ராஜா வீரப்பனாருக்கும் இறுதி கட்டத்தில் நிறையா தொடர்பு.
தங்கா வீட்டை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறேங்க. வாங்க நம்ம தங்கா வீட்டை போய் பார்ப்போம். இந்த இறக்கத்தில் தான் இறங்கி நேராக பள்ளம் தாட்டி நம்ம போகணும்.
பார்க்குற இந்த இடம் தான் தங்கான் அவர்களுடைய வீடு இருந்த இடம். இந்த இடத்துல அவர் வந்து ஒரு சாலை வீடு தான் இருந்திருக்குது. இந்த சாலை வீட்டில் தான் அவங்க எல்லாருமே குடும்பம்லாம் நடத்திட்டு இங்கே எல்லாமே இருந்திருக்கு.
இருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற உரலை தாங்க தங்கா வீட்டில் இருக்கக்கூடிய உரல்.
இருக்காங்க.
சொல்லப்போனால் இந்த உரலை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு புளிய மரம், ஒரு வேப்ப மரம் தான் Veerappan ை வந்து குறிப்பாக பிடிச்சாங்கன்னு வந்து சிவசுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்கிறாரு.
இந்த இடத்துல தான் Veerappan
இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து சிவசுப்பிரமணியன் அவர்களே, உங்களை தான் நான் கேள்வி கேட்குறேன்.
பத்திரிகை ஆசிரியர் ஐயா
என்ன கேள்வி என்றால், நீங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்ராஜா Veerappan அவர்கள் வந்து இறந்துட்டாரு, நீங்கள் அவங்கள பேட்டி எடுத்து போட முடியாது.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மேட்டூர் ஐயப்பன். இப்போ நம்ம காட்ராஜா வீரப்பனாருடைய மரணம் எங்கே நடந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. காட்ராஜா வீரப்பனாருடைய மரணம் செங்கப்பாடியிலையா அல்லது தும்கல்லையா அல்ல பாப்பாரப்பட்டியிலையா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோங்க. இப்போ குறிப்பாக பாப்பாரப்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த 7 ஸ்டே அந்த ஸ்கூலாண்டா நம்ம பார்த்துட்டுங்க. ஒரு அம்மாவை பார்த்து மீட் பண்ணி பேசினங்க. இதுக்கும் அடுத்தபடியாக இப்போ நம்ம தும்கல் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோங்க. அப்படி போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த ஊர் தான் இதுதான், ஆலாமரத்துப்பட்டி அப்படிங்கிற அந்த ஊர். இப்போ இங்கிருந்து தான் நம்மளுடைய பயணம் தொடருது. இங்கிருந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம தும்கலுக்கு போக போகிறோங்க. இது ஷார்ட்கட் ரூட்டு அப்படின்னு சொல்லலாம். இருந்தால் ஸ்ட்ரெயிட்டாக போனாங்கன்னா நம்ம பெண்ணாகிறதுக்கே போகுது தும்கல் வழியாக. இந்த ரூட்டில் போகும்போது ஏராளமான கிராமங்களும் சுற்றிலும் மலைகளும் அது மட்டும் அல்லாமல் இயற்கை நிறைந்த விவசாய நிலங்களும் நிறைய இருக்குது. அந்த அற்புத காட்சியுடன் நம்ம வாங்க தொடர்ந்து பயணிப்போம்.
இப்போ பாருங்க, நம்ம தும்கல் வந்துட்டேன். இங்கே சின்ன தும்கல், பெரிய தும்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தும்கலுக்கும் காட்ராஜா வீரப்பனாருக்கும் இறுதி கட்டத்தில் நிறையா தொடர்புண்டு. அப்படிப்பட்ட இந்த குறிப்பிட்ட இந்த ஏரியா, இந்த பகுதியில் தான் இருக்கேன். இதில் குறிப்பாக தங்கான் அப்படின்னு சொல்கிற அவருடைய வீட்டுக்கும் காட்ராஜா வீரப்பனாருக்கும் நிறையா தொடர்பு. இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு பெண்ணாகரத்துலேருந்து தும்கலுக்கு வரக்கூடிய இந்த ரோடு தான் இது. அதே மாதிரி இந்த ரோடை நம்ம திரும்ப இப்படி பார்த்தா இப்போ இந்த ஸ்ட்ரெயிட்டாக தெரியிற ரோடு தான் தங்கான் வீட்டுக்கு போகக்கூடிய இந்த ரோடு. இங்கிருந்து குறைஞ்சது ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் நடந்து உள்ளே போனால் ஃபாரஸ்ட் அருகாமையில் இருக்கிறது தான் தங்கானுடைய வீடு. இப்போ நம்மளுடைய பயணம் அங்கே தான் போக போகுது. அதுக்கும் அடுத்தபடியாக நம்ம பார்க்குற ரோடு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆலமரத்துப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலமரத்துப்பட்டியிலேருந்து வந்த ரோடு. இந்த ரோட்டில் தான் நம்ம அங்கேருந்து வந்தோங்க. இதுலேருந்து உள்ளே ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்மளுடைய பாப்பாரப்பட்டி, அதுலேருந்து பாப்பாரப்பட்டியிலேருந்து உள்ளே ஒரு 7-8 கிலோமீட்டர் உள்ளே போனால் நம்மளுடைய தருமபுரிக்கே போகலாம்.
தங்கா வீட்டை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறேங்க. வாங்க நம்ம தங்கா வீட்டை போய் பார்ப்போம். நான் தங்கா வீட்டுக்கு போகக்கூடிய இடம். இந்த இறக்கத்தில் தான் இறங்கி நேராக பள்ளம் தாட்டி நம்ம போகணும். இதுதான் அந்த பள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த கையேறி குண்டு வச்சாங்க அப்படிங்கிற இடத்துக்கு, அந்த இடத்த நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோங்க. போகலாம். இதுதான் அந்த வழி தடம்.
20 ஆண்டுகளுக்கு பிறகு ரோடு இந்த நிலையில் இருக்கு. அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த ரோடு எப்படி இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம பார்க்குற இந்த ஃபாரஸ்ட் அறிவிப்பு பலகை தான் இது. இதிலிருந்து குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய மலை தான் வந்து கும்பாரக்கல் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையில தான் வந்து காட்டுராஜ Veerappan அவர்கள் வந்து குறிப்பாக வாழ்ந்து கிடந்த இடம். இங்கே தான் இதுலேருந்து உள்ளே நம்ம போனால் தான் தங்கானுடைய நம்ம தோட்டத்துக்கு போக போகிறோங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற ரோடு தான். இந்த ரோட்லேருந்து குறிப்பிட்டது கொஞ்சம் தூரம், ரொம்ப தூரம் நடந்து போனால் தான் தங்கானுடைய வீட்டுக்கு நம்ம போக முடியும். தங்கானுடைய வீட்டுக்கு போகிற வழியில் முன்னாடியே பார்த்தா ஃபஸ்ட்டில் வந்து ஒரு வீடு. தங்கானவருடைய வீடு இதுவா அதுவான்னு எனக்கு தெரியல. முதல் முறையாக போகும்போது அப்போ ஒரு கேட்டு போட்டு வச்சுருந்தாங்க. அந்த கேட்டை தாண்டிட்டு உள்ளே போனோம். ஓ, இதுதான் தங்கான் வீடாக இருக்குமா அப்படின்னு போய் பார்த்தா அந்த வீட்டாண்ட புளிய மரம், நிறைய மாடு, அதெல்லாம் நிறைய கட்டி வச்சுருந்தாங்க. எனக்கும் சந்தேகத்திலேயே நான் இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போயிட்டு இருந்தேன். இதுதான் தங்கான் வீடா தங்கான் வீடான்னு நடந்து போக போக அது ரோடு போயிட்டே இருக்குது. இந்த தடம், இந்த தடத்தில் நேராக ஒரு குறிப்பிட்ட தூரம் நடந்து போயிட்டு அங்கே போய் பார்க்கும்போது தான் சொன்னாங்க. அப்போ போய் அவரை கேட்டேன், ஏங்க இது தங்கான் வீடு அப்படின்னு சொல்கிறது இதுவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அவர் சொன்னார், இல்லைங்க தங்கான் வீடு அப்படிங்கிறது தங்கான் தோட்டங்கிறது அது கீழே தான் இருக்குது. ஆனால் அவர் தங்கான் வந்து காட்டை அவர் சேல் பண்ணிட்டு போய் பல வருஷம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து இப்போ கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைங்க, அப்போ காட்டுராஜ Veerappan வந்து வாழ்ந்து கிடந்த காலகட்டத்தில் வந்து இங்கே தான் வீரப்பனார் இருந்தாராமே, அதை பற்றி நிறைய தகவல் நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லி கேட்டதுனால தான் அதுக்கு பிறகு தான் அவங்க இல்லைங்க பாருங்கள் அங்கே போய் கீழே பாருங்க பாருங்கள் வீடு அதுதாங்க தங்கான் வீடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் பிறகு தான் நம்மளுடைய தங்கான் வீட்டை நோக்கி நம்ம போனேன். ஆனால் தங்கான் வீட்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போதும் பார்த்தா அங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கே புதுசாக ஒரு திட்டில் பார்த்தீங்கன்னா வீடுலாம் கட்டி வச்சுருக்காங்க. அந்த வீடு என்னன்னு கேட்டால் அப்போ இந்த காட்டை இப்போ பக்கமாக வாங்கினாங்க இல்லையா, அவங்க கட்டி வச்ச வீடு தானா அந்த வீடு. அப்புறம் அதன் பிறகு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களையே கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இல்லைங்க பாருங்கள் அந்த கீழே வந்து ஒரு மரம் ரெண்டு இருக்குது, ஒரு வேப்ப மரம் ஒன்று புளியா மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தான தாங்க தங்கானுடைய வீடு இருந்தது, அங்கே தாங்க இருந்த தங்கான் எல்லாமே இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தங்கானுடைய வீடு இருந்ததுக்கும் ஃபாரஸ்ட்டுக்கும் ஒட்டி அருகாமையில் இருந்தது தான் அந்த வீடு. இப்போ நம்ம பார்க்கறது தான் தங்கானுடைய தோட்டம். காட்ராஜா Veerappan அவர்களுக்கும் தங்கானுக்கும் என்ன தொடர்பு? செங்கப்பாடியை சார்ந்த ஐந்துரை என்பவருடைய அக்கா மகன் மயில்சாமி என்பவருக்கு தான் தங்கானுடைய மகளை திருமணம் செய்து கொடுத்துருக்காங்க. இந்த வகையில் தான் வந்து இவர்களுக்கு உறவினராக வராங்க.
காட்ராஜா Veerappan அப்பப்போ வரும்பொழுதெல்லாம் நான் சின்னாத்து காட்டு பகுதிக்கு நான் போகிறேன்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் வந்து காட்ராஜா Veerappan அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் வந்து நிறைய டைம் இருந்திருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் காட்ராஜா Veerappan அவர்களுக்கு குறிப்பாக சொல்லப்போனால் செங்கப்பாடி இந்த மாதிரி அந்த ஏரியாவில் போலீஸ் பிரச்சனைகள் அதிகரிக்கும் பொழுது அப்போ நமக்கு வந்து பிரச்சனையே இல்லாமல் ஒரு ஏரியா அப்படின்னு சொன்னால் இந்த சின்னாத்து காட்டு பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கிறாரு. அப்போ இந்த ஏரியாவில் யார் நமக்கு சொந்தக்காரு, இங்கே யார் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்ட்டு வீரப்பனார் தேடும்போது தான் அப்போ இந்த தங்கான் அப்படிங்கிறவர் வந்து தொடர்பு வராரு. அது மட்டும் இல்லாத இந்த தங்கான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இவர் மாடு மேய்க்கக்கூடியவர். இது மலைகளில் வந்து எல்லா ஏரியாவில் இருக்கக்கூடிய மலைகளுமே எல்லாமே ஈஸியாக அவருக்கு தெரியக்கூடிய ஏரியா. அதனால் எளிதான முறையில் காட்ராஜா Veerappan அவர்களுக்கு வந்து இவர் வந்து நிறைய பத்தியும் இந்த மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு வந்து இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாத கண்டிப்பாக காட்ராஜா Veerappan அந்த டைமிங்கில் கேட்டால் எல்லாமே பயந்துட்டு கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியும் கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் தங்கானுக்கும் காட்ராஜா வீரப்பனாருக்கும் நிறைய தொடர்பு ஏற்படுது. இதில் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு காட்ராஜா Veerappan அவர்கள் வந்து இறுதி கட்டத்தில் குறிப்பாக ஓராண்டு காலங்கள் வந்து இந்த ஏரியாவில் தான் வாழ்ந்தார் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் தான் தங்கான் அவர்களுடைய வீடு இருந்த இடம். இந்த இடத்துல அவரது வந்து ஒரு சாலை வீடு தான் இருந்திருக்குது. இந்த சாலை வீட்டில் தான் அவங்க எல்லாருமே குடும்பம்லாம் நடத்திட்டு இங்கே எல்லாமே இருந்திருக்காங்க. இந்த பக்கத்து அருகாமையிலேயே ஒட்டினாப்படியே இருக்கக்கூடியது தான் ஃபாரஸ்ட்டு. அது மட்டுமல்ல, இந்த இடத்துல வந்து காட்ராஜா வீரப்பனார் அவர்களுடைய டீம் வந்து எளிதான முறையில் வந்து இவங்களை ஈஸியாக வந்து சந்திக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். காட்ராஜா Veerappan அவர்களை சந்திப்பதற்காக முதல் முதலாக ஐந்துரை அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து தேவராஜை கூட்டு வந்து வீரப்பனார் வந்து மீட் பண்ண வைக்கிறாரு. தேவராஜ் வந்த பிறகு தேவராஜ் ஐந்துரை இவர்கள் இருவரும் சேர்ந்து ஐயா கலிய பெருமாள் அவர்களை வந்து கொண்டாந்து மீட் பண்ண வைக்கிறாங்க. கலிய பெருமாள் வந்து போன பிறகு வேடியப்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேடியப்பனை கொண்டாந்து இங்கே மீட் பண்ண வைக்கிறாங்க. ஐயா வேடியப்பன் போன பின்னால வேடியப்பன் மூலமாக வெளிப்படையான், சுந்தரமூர்த்தி, விவேக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டீம் எல்லாமே இந்த ஏரியாவில் தான் சந்திக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற உரலை தாங்க தங்கா வீட்டில் இருக்கக்கூடிய உரல். சொல்லப்போனால் இந்த உரலை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு புளிய மரம், ஒரு வேப்ப மரம் தான் இருக்குது. அதுதான் அங்கே சொல்லப்போனால் தங்கான் வீடு இருந்த இடம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமே. குறிப்பாக தங்கான் பயன்படுத்திய பொருள் அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கானது இந்த உரல் மட்டுமே அங்கே சொந்தமானது. இந்த உரலில் காட்ராஜா Veerappan அவர்களுக்கு பல முறை சாந்தாட்டி அவர்களுக்கு வந்து கோழிக்கறி குழம்பு, ஆட்டுக்கறி குழம்புலாம் சமைச்சு போட்டிருக்காங்க தங்கான் வீட்டில் இருந்து. அது மட்டுமல்ல, ஐயா கலிய பெருமாள் வந்து ஒரு டைம் வீரப்பனாரை சந்திப்பதற்காக இந்த தங்கான் வீட்டில் தங்குறாரு. அப்போ அவருக்கும் இங்கே வந்து கோழிக்கறி குழம்பு, இட்லி இந்த மாதிரி நிறைய சமையல்லாம் வந்து இந்த இடத்துல சமைச்சு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கறதா இதுதான் தங்கான் அவருடைய வீடு இருந்த இடம். இதுதான் நம்மளுடைய தும்கல் குடிசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த தும்கல் குடிசை ரொம்ப ஃபேமஸானதுன்னு சொல்லலாம்.
காட்டுராஜா Veerappan அவர்களை வந்து இந்த தும்கல் குடிசைக்குள்ளே தான் வந்து வீரப்பனாரை பிடிச்சாங்க அப்படின்னு வந்து நம்மளுடைய மூத்த பத்திரிகை ஆசிரியர் சிவசுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். அந்த தும்கல் குடிசைக்குள்ளே சொல்லப்போனால் போலீஸ் அதிகாரி பாண்டிக்கண்ணன் அவர்களும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு கையெறி குண்டை வந்து எந்த மாதிரிலாம் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஓவராலாக கற்றுக் கொடுத்துட்ருக்கிறாரு. அப்படி கற்றுக் கொடுத்துருக்கிற டைமில் அப்புறம் எல்லாருமே வீரப்பனாரோட டீம் எல்லாம் உள்ளே வரவழைக்கிறாங்க. அப்படி வரவழைச்ச பிறகு தான் அப்போ அங்கே அந்த குண்டு வந்து வெடிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட அந்த மாதிரி ஒரு இடம் தான் இதுதான் அந்த தும்கல் குடிசை. அப்படி உண்மையாலுமே ஒரு வேளை வீரப்பனார் வந்து இந்த தும்கல் குடிசையில் தான் அவர் கையெறி குண்டை வெடிக்க வச்சு உயிருடனோ இல்லை பிணமாகவோ பிடிச்சிருப்பாங்களா? இல்லை சொல்லப்போனால் காட்ராஜா வீரப்பனாருடைய சொந்த கிராமமான செங்கப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் அவருக்கு மோரில் விஷம் வச்சு கொடுத்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பரவலாக மக்கள் பேசிக்கிறாங்க. ஒருவேளை அவருடைய சொந்த கிராமத்தில் வந்து அவருக்கு மோரில் விஷம் வச்சு கொடுத்து கொன்று இருக்கலாமா? இல்லை காவல்துறை என்ன சொல்லுது? நாங்கள் இதெல்லாம் கிடையாதுயா, நாங்கள் வந்து காட்ராஜா Veerappan அவர்களை நம்ப வச்சு இலங்கை போகிறதா கூட்டிகிட்டு போயிட்டு பாப்பாரப்பட்டி அப்படிங்கிற இடத்துல கொண்டு போயிட்டு நாங்கள் சுட்டங்க, அந்த ஆளை சுட்டு தான் அதில் பிடிச்சிங்க அப்படின்னு வந்து போலீஸ் சொல்கிறாங்க. இது உண்மையா? இது எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய நீங்கள் தான் சொல்லணும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ காட்ராஜா Veerappan அவர்களை இந்த இடத்துல துங்கல் குடிசை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் Veerappan ஐ வந்து குறிப்பாக பிடிச்சாங்கன்னு வந்து சிவசுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது. ஏன்னா அவர் எழுதுனவருக்கு மட்டுமே தான் இந்த விஷயம் எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்குற ஆதரவாளர்கள் வந்து நிறைய இருக்கிறீங்க. குறிப்பாக சொல்லப்போனால் சிவசுப்பிரமணியன் அவர்கள் வந்து தேவராசை பற்றி நிறைய பேசினார், அவர் வந்து இல்லைன்னு சொல்கிறாரு, அவர் மேலே சொல்லிட்டாருன்னு சொல்லி பேசினதுக்கு அப்போ என்னை கேட்டிருப்பார் சிவசுப்பிரமணியன் அவர்கள் வந்து, இந்த தம்பிக்கு மண்டியில் மூளையில் களியம்மனு தான் இருக்கும், அதனால தான் வந்து இந்த இடத்துல வந்து அவர் என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி. அதுவும் நான் என்ன சொல்லிட்டேன்னா, கொளத்தூர் மணியை பற்றி எந்த இடத்துலையும் எழுதவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். சரி சாரி, எழுதவே இல்லைன்னு சொன்னது தப்பாக இருந்தால் கூட சாரி கேட்டுக்கிறேன். ஆனால் நீங்கள் மூத்த பத்திரிகை ஆசிரியர் ஐயா சிவசுப்பிரமணியன் அவர்களே, உங்களை தான் நான் கேள்வி கேட்குறேன். என்ன கேள்வி என்றால், நீங்கள் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்ராஜ Veerappan அவர்கள் வந்து இறந்துட்டாரு, நீங்கள் அவங்கள பேட்டி எடுத்து போட முடியாது. ஆனாலும் அவருடைய உடலை எடுத்து வந்து அவர் புதைச்சி தானே வச்சுருக்காங்க சுடலில், அவருடைய உடல் எடுத்து ஆய்வு பண்ணி அவர் மறந்து விஷம் வச்சு கொடுத்தாங்களா, இல்லை கையெறி குண்டால செத்தாரா, இல்லை துப்பாக்கியால் சுட்டு இறந்தாராங்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக ஆய்வு செஞ்சு எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, சொல்லப்போனால் காவல்துறை அதிகாரிகள் வந்து பாண்டிகண்ணன் இருக்காரு, துரைபாண்டியன் இருக்காரு, செந்தாமரை கண்ணன் இருக்காரு, ஐயா விஜயகுமார் இருக்காரு, இவங்க எல்லாத்தையுமே நீங்கள் நேராக போய் பேட்டி எடுத்து போடலாமே. இப்போ குறிப்பாக அண்ணன் தேவராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டால், என்னை முழுக்க முழுக்க செங்கப்பாடியை சார்ந்த ஐந்துரை அவர்கள் தான் என்னை வந்து கூட்டி போவார்,
நான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களை தான் கூட்டி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சேனல்லையே தானே சொல்லியிருக்காரு. ஐயா சிவசுப்பிரமணியன் அவர்களுடைய சேனலை தான் முழுமையாக சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரிலாம் இங்கங்கே போனேங்க வந்தேங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் சொல்லியிருக்காரு. நீங்கள் முதல்ல வந்து ஐயா கொளத்தூர் மணி அவரை போயிட்டு பேட்டி எடுக்கணும். ஐயா தேவராஜ் அவர்கள் வந்து உங்கள் மீது சொல்லியிருக்காரு, அது சொல்கிறது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு கேட்கணும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஒரு பத்திரிகை ஆசிரியர், ஒரு பத்திரிகை தர்மத்தை காக்கிறவர், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அண்ணன் கொளத்தூர் மணியே ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன், எதற்காக?